வணக்கம், நான் உங்கள் ஆத்ம நண்பன் நாளும் கோளும் நன்னிலை பொருந்தி இந்த நன்னாளில் எல்லோருடைய வாழ்க்கையிலும் நிம்மதி, திருப்தி, சந்தோஷத்துடன் கூடிய செல்வ செழிப்பான வாழ்க்கை வாழ பரிபூரணத்துவமான வாழ்த்துக்கள். 2025 ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். எல்லோருடைய வாழ்க்கையிலும் நீண்ட ஆயுள், நிறை செல்வம், நீடித்த புகழ், உடல் ஆரோக்கியம் அனைத்தும் கிடைத்து மனதுக்கு நிம்மதி, திருப்தி, சந்தோஷம் கிடைத்து நல்ல குடும்ப வாழ்க்கை அமையப்பெற்று சிறப்பான வாழ்க்கை வாழ பரிபூரணத்துவமான வாழ்த்துக்கள். ஒவ்வொரு வருடமும் ஆங்கில புத்தாண்டு பலன்கள் சொல்கிறாங்க, குரு பயிற்சி பலன்கள் சொல்கிறாங்க, சனி பயிற்சி பலன்கள் சொல்கிறாங்க, குரு வக்கர பயிற்சி, சனி வக்கர பயிற்சி, ராகுகேது பயிற்சி பலன்கள் சொல்கிறாங்க. இது எல்லாமே எல்லோருடைய வாழ்க்கையிலும் பொருந்தி போகுமான்னு கேட்டால் நிச்சயமாக கிடையாது. என்ன காரணம்னா, ஒரு மனிதனோட வாழ்க்கையில் சம்பவங்களை சுட்டி காட்டுறது தசா புத்தி தான். குரு பயிற்சி பலன்கள் ஜோதிடர்கள் சொல்கிறாங்க அப்படின்னா, உங்களுக்கு தனி மனித ஜாதகத்தில் நடப்பு தசை, குரு தசை, குரு புத்தி, குரு அந்தரம், குரு சூட்சமம் இதெல்லாம் நடந்துட்டு இருந்தால் மட்டும்தான் குரு பயிற்சி பலன்களோ குரு வக்கர பயிற்சி பலன்களோ உங்கள் வாழ்க்கையில் பொருந்தி போகுங்கிறத புரிஞ்சுக்குங்க. அதே மாதிரி சனி பயிற்சி பலன்கள், சனி வக்கர பயிற்சி பலன்கள்லாம் சொல்கிறாங்க அப்படின்னா, உங்கள் தனி மனித ஜாதகத்தில் தற்போது சனி தசை, சனி புத்தி, சனி அந்தரம் நடந்துட்டு இருந்தால் மட்டும்தான் உங்கள் வாழ்க்கையில் பொருந்தி போகும்னு புரிஞ்சுக்குங்க. தனி மனித ஜாதகத்தில் கோச்சார பலன்களை பொறுத்த வரைக்கும் ஒரு 20% மட்டுமே தாக்கத்தை செலுத்தும். அப்படிங்கிறதுனால நடப்பு தசை என்னங்கிற விஷயத்தை பார்த்துட்டு யோக தசையா அவயோக தசையா, உங்கள் லக்னத்திற்கு யோகரா இல்லை பாவரா அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு அதற்கு பிறகு தான் அந்த கோச்சார பொது பலன்களை உங்கள் வாழ்க்கையில் பொருத்தி பார்த்தீங்கன்னா 100% செயல்படுங்கிற விஷயத்தை புரிஞ்சுக்குங்க. உதாரணமாக 2025 புத்தாண்டு பலன்கள் சொல்கிறோன்னு வச்சுக்கோங்களேன். பாருங்கள், இந்த 2025 3/2/2025 வரைக்கும் குரு வக்கரகதியில் தான் இருப்பார். 4/2/2025 அன்று குரு வக்கர நிவர்த்தி ஆவார். அதே போல் 28/3/2025 அன்று மீனத்துக்கு சனி சஞ்சாரம் பண்ணுவார், சனி பயிற்சி ஆவார். அதற்கு அடுத்தபடியாக 14/5/2025 அன்று ரிஷபத்தில் இருக்கக்கூடிய குரு மிதுனத்துக்கு குரு பயிற்சியாகி சஞ்சாரம் பண்ணுவார். 20/5/2025 அன்று மீனத்தில் இருக்கக்கூடிய ராகு பின்னோக்கி கும்பத்துக்கு சஞ்சாரம் பண்ண வருவார். அது ராகு பயிற்சின்னு சொல்லுவோம். 17/7/2025 28/11/2025 வரைக்கும் சனி வக்கர பயிற்சியாக இருப்பார். அதற்கடுத்தபடியாக 17/10/2025 அன்று மிதுனத்தில் இருக்கக்கூடிய குரு குரு பயிற்சியாகி கடகத்தில் சஞ்சாரம் பண்ண போவார். 11/11/2025 அன்று குரு வக்கர பயிற்சி தொடங்கிடும். அப்போது இத்தனை பலன்களும் ஒரு ராசிக்கு கலப்பு பலன்களாக கொடுக்குங்கிற விஷயத்தை புரிஞ்சுக்குங்க. 12 ராசிக்காரங்களுக்கும் வருடக்கோள்களாக இருக்கக்கூடிய குரு, சனி, ராகு, கேதுவை வைத்து நாங்கள் பலன்களை கணிச்சாலும் கூட உங்களுக்கு பிறப்பு ஜாதகத்தில் குரு வக்கரமாக இருக்கிறாரா, சனி வக்கரமாக இருக்கிறாரா, இப்போது தற்போது நடக்கக்கூடிய தசை என்ன, புத்தி என்ன, அந்தரங்கள் என்ன, இதெல்லாம் ஒப்பிட்டு பார்த்து இந்த கோச்சார பலன்களையும் பொருத்தி பார்த்தீங்கன்னா மட்டும்தான் உங்கள் வாழ்க்கையில் பொருந்தி போகும். உங்களுக்கு குருவோ சனியோ வக்கரகதியில் இருக்குது அப்படின்னா குரு வக்கர பயிற்சி காலங்கள்லாம் மாறுபாடான பலன்கள் நடக்கும், சனி வக்கர பயிற்சி காலங்களையும் மாறுபாடான பலன்கள் நடக்கும். அப்போ இந்த கோச்சார பொது பலன்களை பொறுத்த வரைக்கும் எல்லா மனிதர்களுக்குமே பொதுவான ஒரு பலன்களாக இருக்கிறனால ஒரு 20-30% மட்டுமே உங்கள் வாழ்க்கையில் கோச்சார பொது பலன்கள் பொருந்தி போகும். அப்போ உங்கள் வாழ்க்கையில் கடந்த ஒரு வருஷமாக உங்களுக்கு என்னென்ன நடந்துச்சுங்கிற விஷயத்த நாங்கள் சொல்கிறோம். அந்த விஷயங்கள் உங்கள் வாழ்க்கையில் பொருந்தி போனால் மட்டும் இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். ஏன்னா கோச்சார பொது பலன்களை பொறுத்த வரைக்கும் ரெடிமேடு சட்டம் மாதிரி ஒரு சிலருக்கு பொருந்தி போகும், ஒரு சிலருக்கு பொருந்தி போகாது. அப்போ நாங்கள் சொல்லக்கூடிய பலன்கள் யாருக்கு பொருந்தி போகுதோ அவங்க மட்டும் வீடியோ முழுமையாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தேவையான பயனுள்ள தகவல் கிடைக்கும். தனி மனித ஜாதகத்தை பார்க்கும் பொழுது லக்னம், லக்னாதிபதி, தற்போதைய உடுமகா தசையை வச்சு நம்ம பார்ப்போம். ஆனால் கோச்சார பொது பலன்களை பார்க்கறதுக்கு சந்திரன் அடிப்படையாக வச்சு நம்ம பார்க்கறனால ராசி அடிப்படையாக வச்சு தான் பார்க்கணும். உங்கள் ராசிக்கு வருடக்கோள்களாக இருக்கக்கூடிய சனி, ராகு, கேது, குரு இந்த கிரகங்கள் கோச்சாரத்தில் எங்கே சஞ்சாரம் பண்ணிட்டு இருக்காருன்னு தெரிஞ்சுக்கிட்டு அதை வச்சு தான் பலன்கள் எடுக்கிறோம். அப்போ கோச்சார பொது பலன்களை பொறுத்த வரைக்கும் சனி எங்கே சஞ்சாரம் பண்ணுறாரு, குரு எங்கே சஞ்சாரம் பண்ணுறாரு, குரு எப்போ வக்ரமாக போகிறார், சனி எப்போ வக்ரமாக போகிறார், ராகு இது பயிற்சி எப்போ நடக்க போகுது, இதெல்லாம் ஒப்பிட்டு பார்க்கறதுனால எல்லோரோட வாழ்க்கையிலும் பொருந்தி போகிறதுக்கான வாய்ப்புகள் கிடையாது. கடந்த காலத்தில் நடக்கக்கூடிய சம்பவங்களை சுட்டி காட்டுறோம். அவங்க மட்டும் ஸ்கிப் பண்ணாமல் இந்த வீடியோ முழுமையாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தேவையான பயனுள்ள தகவல் கண்டிப்பாக கிடைக்குங்க. துலா ராசி அன்பர்களுக்கு 2025ஆம் வருட ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இந்த 2025 நீங்கள் எப்படி இருப்பீங்கன்னு பார்க்கறதுக்கு முன்னாடி 2024 கடந்த வருடம் எப்படிப்பட்ட நல்ல பலன்களை கெட்ட பலன்களை நீங்கள் அனுபவிச்சிருப்பீங்கன்னு பார்த்துடலாங்க. நாங்கள் சொல்லக்கூடிய விஷயம் வாழ்க்கையில் பொருந்தி போனால் வரக்கூடிய காலங்கள்லையும் நாங்கள் சொல்லக்கூடிய பலன்கள் உங்களுக்கு பொருந்தி போகும்னு புரிஞ்சுக்குங்க. கடந்த 2024 உங்கள் ராசிக்கு 5ஆம் இடத்துல ஆட்சி பெற்ற சனி சஞ்சாரம் பண்ணிட்டு இருந்தார். உங்கள் ராசிக்கு 8ஆம் இடத்துல குரு சஞ்சாரம் பண்ணிட்டு இருந்தார். உங்கள் ராசிக்கு 6ஆம் இடத்துலையும் 12ஆம் இடத்துலையும் ராகு கேதுக்கள் சஞ்சாரம் பண்ணிட்டு இருந்தாங்க. எப்பயுமே துலா ராசிக்கு 6, 12 அச்சுக்களில் ராகு கேது சஞ்சாரம் பண்ணுறது நல்லது, தவறு கிடையாது. ஆனால் முயற்சி ஸ்தானத்தின் அதிபதியாக இருக்கக்கூடிய குருவை பொறுத்த வரைக்கும் 3ஆம் இடத்து அதிபதியாக இருந்து அவரை 3ஆம் இடத்தை தொட்டு 6ஆம் இடத்துல மறைஞ்சிருக்கிறதுனால கடந்த ஒரு வருடமாக எந்த ஒரு காரியத்தை தொட்டீங்களா அந்த காரியம் இழுத்துக்கிட்டே இருக்குமே தவிர திருப்திகரமாக முடிச்சிருக்கவே முடியாது. காரணம் என்னன்னு பார்த்துட்டிங்கன்னா, பாருங்க, துலா ராசிக்கு மூன்றாம் இடம் தான் முயற்சி ஸ்தானம். அந்த முயற்சி ஸ்தானத்தை அதிபதியாக இருக்கக்கூடிய குருவை பொறுத்த வரைக்கும் அந்த பாவகத்தை தொட்டு ஆறாம் இடத்துல குரு மறைந்திருக்கிறார். அப்போ உங்கள் வாழ்க்கையில் எந்த விதமான புது முயற்சி எடுக்கணும்னு நினச்சிங்கனாலும் அந்த காரியம் காரிய தடையாக தான் முடியுமே தவிர திருப்திகரமாக முடிச்சிருக்க முடியாது. அது தொழிலாக இருக்கலாம், வாழ்க்கையாக இருக்கலாம், வீடு கட்டுறதா இருக்கலாம், நிலப்புலங்களை பிடிக்கிறதா இருக்கலாம், வாகனம் வாங்குறதா இருக்கலாம், எதுவாக இருந்தாலும் சரி, ஒரு முயற்சியை ஜெயிக்கணும் அப்படின்னா மூன்றாம் இடத்தை இருக்கக்கூடிய குருவை பொறுத்த வரைக்கும் அந்த இடத்தை தொட்டு ஆறாம் இடத்துல, எட்டாம் இடத்துல, 12ஆம் இடத்துல மறையக்கூடாது. அப்போ மறைஞ்ச காரணத்தினால கடந்த 2024 எல்லா மனிதர்களுக்கும் சிறப்புன்னு சொல்ல முடியாது. அதற்கடுத்து ஐந்தாம் இடம் தான் மன மகிழ்ச்சி. அப்போ துலா ராசிக்கு ஐந்தாம் இடத்துல சனி சஞ்சாரம் பண்ணுறாரு. அப்போ ஆட்சி பெற்ற சனி, இயல்பாக இருக்கக்கூடிய சனி எந்த இடத்துல இருக்கிறாரோ அந்த இடத்தை கெடுப்பார். சனி உங்கள் ராசிக்கு யோகத்தை கொடுக்கக்கூடிய நபராக இருந்தாலும் இருக்கக்கூடிய இடத்தையும் கெடுப்பார், தன்னுடைய பார்வைகள் மூலியமாகவும் கெடுப்பார். அப்போ சனியை பொறுத்த வரைக்கும் ஐந்தாம் இடம் மனமகிழ்ச்சி ஸ்தானத்தில் இருந்தால் கடந்த காலத்தில் மனசில் நிம்மதியே இல்லாமல் போராட்டம், குழப்பம், தடுமாற்றம் இதெல்லாம் கண்டிப்பாக இருந்திருக்கும். அந்த சனி தன்னுடைய மூன்றாம் பார்வையினால் ஏழாம் இடத்தை பார்க்குறார். துளாராசிக்கு ஏழாம் இடங்கிறது கலத்திர ஸ்தானம், இல்வாழ்க்கை நடத்தக்கூடிய மனைவியோட ஸ்தானம், வாடிக்கையாளர் ஸ்தானம், நண்பர்கள் ஸ்தானம், கூட்டாளி ஸ்தானம். அந்த இடத்த சனி பார்க்கும் பொழுது என்னங்க செஞ்சிருப்பார்? இயல்பாக இருக்கக்கூடிய சனி கண்டிப்பாக கெடுப்பார். அப்போ கூட்டாளிக்கும் உங்களுக்கும் பிரச்சனை ஏற்படுறது, கூட்டு தொழில் நஷ்டம் ஏற்படுறது, மனைவிக்கும் உங்களுக்கும் கருத்து வேறுபாடு என்ன காரணமே தெரியாமல் ஏற்படுறது. இப்படி பல சங்கடத்தை கடந்த 2024 துளாராசி என்பவர்கள் அனுபவிச்சிருப்பீங்க. சனி தன்னுடைய ஏழாம் பார்வையினால் துலா ராசிக்கு 11ஆம் இடத்தை பார்க்குறார். 11ஆம் இடம் தான் விருப்பம் நிறைவேறக்கூடிய பாவம். அப்போ மூன்றாம் இடத்தை அதிபதியாக இருக்கக்கூடிய குருவும் அந்த இடத்தை தொட்டு ஆறாம் இடத்துல மறைந்து விருப்பம் நிறைவேறக்கூடிய 11ஆம் இடத்தையும் சனி பார்த்த காரணத்தினால உங்களுடைய விருப்பங்கள், எண்ணங்கள், அபிலாசைகள் அத்தனை தடை ஏற்பட்டிருக்கும். அதுவும் காதல் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் இறங்கியிருந்தீங்கன்னா அந்த காதல் தோல்வியில் தான் முடிஞ்சிருக்கும். ஏன்னா அஞ்சாம் இடம் தான் மன மகிழ்ச்சி, ஏழாம் இடம் தான் எதிர்பாலினம். அப்போ ஐந்தாம் இடத்துல இருக்கக்கூடிய சனி ஏழாம் இடத்தை பார்த்தா கணவன் மனைவிக்கு மட்டும் பிரச்சனை அல்ல, உங்களுக்கு பிடித்த வருங்கால வாழ்க்கை துணையோட சங்கடங்கள் ஏற்பட்டு அது பிரிவினையில் போய் முடிஞ்சிருக்கும். ஏன்னா சனியை பொறுத்த வரைக்கும் தன்னுடைய பார்வை மூலியமாக நல்லதை செய்ய மாட்டார். அதற்கடுத்து சனி விருப்பம் நிறைவேறக்கூடிய பாவத்தையும் பார்த்தோன்னா விருப்பங்கள் நிறைவேறாதுன்னு சொல்லியாச்சு. சனி தன்னுடைய 10ஆம் பார்வையினால், இங்கே இருக்கக்கூடிய சனி தன்னுடைய 10ஆம் பார்வையினால் துலா ராசிக்கு இரண்டாம் இடத்தை பார்க்குறார். இரண்டாம் இடங்கிறது தனஸ்தானம். குடும்பம், கண், பல், பேச்சு, வாக்கு, தனம் இத்தனையுமே கெடும். எப்படி சமாளித்து மீண்டு வந்தீங்க அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா, குருவுடைய பார்வை அந்த குடும்பஸ்தானுக்கு கிடைச்ச ஒரு காரணத்தினால எவ்வளோ பிரச்சனை இருந்தாலும் சமாளிக்கக்கூடிய வல்லமையும் குரு கொடுத்துருப்பார். அப்போ குடும்பத்தில் கலகம் ஏற்படுறது, வாக்குவாதங்கள் ஏற்படுறது, சொன்ன சொல்லுக்கு மதிப்பு இல்லாமல் போடுறது, கொடுத்த இடத்துல நாணயத்தை காப்பாற்ற முடியாமல் இருக்கிறது, பண வரவு செலவு திருப்தி இல்லாமல் இருக்கிறது, இதெல்லாம் இருந்திருந்தாலும் கூட குருவுடைய பார்வை இருந்த ஒரு காரணத்தினால சமாளித்து மீண்டு வந்துட்டீங்க. அப்போது உங்கள் ராசிக்கு 2ஆம் இடம் தனஸ்தானம், குடும்பஸ்தானம். அந்த இடத்துல சனி பார்க்குறாரு. 5ஆம் இடத்துல சனி இருக்கிறார். அது புத்திர பாக்கியஸ்தானம். குழந்தை இல்லாத நபர்கள் நிறைய மருத்துவ செலவு பண்ணியிருந்தா கூட குழந்தை பாக்கியம் தள்ளித்தான் போயிருக்கும். காலமும் நேரமும் வீண் விரயமாயிருக்கும். குழந்தை ஸ்தானத்திலே சனி இருந்தால் குழந்தைகள்னால தாய் தகப்பனுக்கு கெட்ட பெயர், அவ பெயர் கண்டிப்பாக வந்திருக்கும். இல்லை குழந்தைகள் படிப்பில் மதிப்பெண் குறைஞ்சு அதனால் தாய் தகப்பன் சங்கடப்பட்டிருப்பாங்க. சனி தன்னோட 3ஆம் பார்வையினால களத்திர ஸ்தானத்தை பார்த்தனால கணவன் மனைவிக்குள்ள கருத்து வேறுபாடு, குடும்பத்துக்குள்ள பிரச்சனை, திருமணத்துக்கான பலகட்ட முயற்சி எடுத்தாலும் கூட திருமணம் தள்ளி தள்ளி போகிறது, இப்படிப்பட்ட சங்கடத்தை உணர்ந்திருப்பீங்க. சனி தன்னோட 7ஆம் பார்வையினால் விருப்பம் நிறைவேறக்கூடிய லாபஸ்தானத்தை பார்க்கறதுனால தொழிலில் எவ்வளோ பணம் வந்தாலுமே வரவுக்கும் செலவுக்கும் நிகராக தான் இருக்குமே தவிர கையில் மிச்சம் பண்ணி பார்க்கவே முடியாது. என்ன ஒரு நல்ல விஷயம், வெளிநாடு வெளிமாநிலம் தூரதேச பயணங்கள் போகும்னு நினச்சிங்கன்னா இந்த குரு ஒருத்தர் இருந்த காரணத்தினாலையும் குரு 8ஆம் இடத்துலேருந்து 12ஆம் இடத்துல பார்த்த ஒரு காரணத்தினால வெளிநாடு வெளிமாநிலம் தூரதேச பயணங்கள் மட்டும் போகக்கூடிய சந்தர்ப்பத்தை அமைச்சு கொடுத்துருக்கும். பொருளாதாரத்தில் வரவுக்கும் செலவுக்கும் நிகராக தான் இருக்குமே தவிர கையில் மிச்சம் பண்ணி பார்க்க முடியாது. ஏன்னா 2ஆம் இடம் தனஸ்தானம், 11ஆம் இடம் லாபஸ்தானம். 2ஆம் இடத்தையும் சனி தன்னோட 10ஆம் பார்வையினால் பார்க்கிறார், லாபஸ்தானத்தையும் சமசப்தம் பார்வையினால் பார்க்கிறார். அதனால் கடந்த காலத்தை பொறுத்த வரைக்கும் எவ்வளோ சம்பாரிச்சாலும் கையில் பணம் தங்கியிருக்காது. இரண்டாவது ராகு பொறுத்த வரைக்கும் 6ஆம் இடத்துல இருக்கிறார். ஏங்க நல்லதுங்களா அப்படின்னா ராகு 6ஆம் இடத்துல இருக்கும் பொழுது குருவை போல செயல்படுவார். அப்போ 6ஆம் இடத்துக்குடைய குரு 6, 8, 12 மறைந்திருக்கக்கூடாது. ஆனால் 6ஆம் இடத்துக்குடைய குரு 8ஆம் இடத்துல சம்மந்தப்பட்டால் உங்கள் வாழ்க்கையில் பொறுத்த வரைக்கும் எதிரி, கடன், வம்பு, வழக்கு, பிரச்சனை இதுலாம் சிக்காட்டியும் கூட லோன் போட்டு சிக்கிறது, கடன் வாங்கிட்டு கட்ட முடியாமல் தவிக்கிறது, அடுத்தவங்கள்ட்ட ஜாமீன் போட்டு சிக்கிறது, வீடு கட்டணுங்கிற பேரில் வீடு கட்ட ஆரம்பிச்சுட்டு அதனால் தடங்கள் ஏற்படுறது, இப்படி பல சங்கடத்தை கடந்த காலத்தில் 2024 துளாராசி என்பவர்கள் அனுபவிச்சிருப்பீங்க. அதே மாதிரி 6ஆம் இடத்துல ராகு இருந்தால் என்னங்க செய்யும் அப்படின்னா அதிர்ஷ்டங்கிற பேரில் அடுத்தவங்கள்ட்ட பணத்தை கொடுத்து ஏமாறுறது, கேமில் பணத்தை தொலைக்கிறது, சூதாட்டத்தில் பணத்தை தொலைக்கிறது, நண்பர்கள் மூலியமாக பணத்தை தொலைக்கிறது, இப்படி ஏதோ ரூபத்தில் பணத்தை வீண்வரை பண்ணக்கூடிய ஒரு காலமாக தான் 2024 துளாராசி என்பவர்களுக்கு இருந்திருக்கும். அதற்கடுத்து அந்த ராசிக்கு 12ஆம் இடத்துல கேது இருக்கிறார். கேது இருந்து குருவுடைய பார்வை இருந்த ஒரு காரணத்தினால தல யாத்திரை, தீர்த்த யாத்திரை, ஆன்மீக பயணங்கிற பேரில் வீண் விரை செலவு பண்ணியிருப்பீங்க. அப்போது 100க்கு 60% மனிதர்கள் சிறப்பான வாழ்க்கையை கடந்த காலத்தில் வாழ்ந்திருந்தாங்க கூட 40% மனிதர்களை பொறுத்த வரைக்கும் துளாராசி என்பவர்கள் திருப்திகரமான வாழ்க்கையை வாழ்ந்தீங்கன்னு கண்டிப்பாக சொல்ல முடியாது. குறிப்பாக தொழில் மூலிமா மிகச்சிறந்த லாபமோ ஆதாயமோ எவ்வளோ தான் கிடைச்சிருந்தாலும் கையில் மிச்சம் பண்ணி பார்த்துருக்க முடியாது. குடும்பத்துக்குள்ள அந்நிய நபர்கள் களங்கள் ஏற்பட்டிருக்கும். அப்போ 2024 ஒப்பிட்டு பார்க்கும் பொழுது 2025 இப்படி தான் இருக்குமான்னு கேட்டிங்கன்னா நிச்சயமாக கிடையாது. 2025 மிக மேன்மையான சிறப்பான நல்ல பலன்கள் நீங்கள் அனுபவிக்க போகிறீங்க. வாசன் திருக்கணித பஞ்சாங்கம் சபரி பஞ்சாங்கத்தின் அடிப்படையில் இந்த 2025 எப்படி இருப்பீங்கிற விஷயத்த கிரக சஞ்சார நிகழ்வில் இங்கே கணிச்சு எழுதியிருக்கிறோம். பார்த்தீங்கன்னா தெரியும். அதாவது 3/2/2025 வரைக்கும் 8ஆம் இடத்துல இருக்கக்கூடிய குரு வக்கரகதியில் இருப்பார். அந்த 3/2/2025க்கு பிறகு குரு வக்கர நிவர்த்தி அடைவார். அப்போ குருவை பொறுத்த வரைக்கும் முயற்சி ஸ்தானத்தின் அதிபதியாக இருந்து 6ஆம் இடத்துல மறைந்து இருக்கக்கூடிய குரு வக்கர நிவர்த்தி ஆகும் பொழுது உங்கள் வாழ்க்கையில் புது முயற்சிகள் தொடங்கலாம். இருந்தாலும் கூட குரு 8ஆம் இடத்துலேருந்து அந்த மறைவு ஸ்தானத்திலிருந்து எப்போ விலகிறாரோ அப்போ தான் நீங்கள் நல்லா இருப்பீங்க. அதற்கான காலம் அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா 14/5/2025க்கு பிறகு தான் குரு 8ஆம் இடத்துல, அதாவது ரிஷப வீட்டிலிருந்து பெயர்ச்சியாகி மிதுன வீட்டுக்கு போவார். அப்படி போகும் பொழுது பாக்கியஸ்தானத்தில் இருக்கக்கூடிய குரு உங்கள் ராசியவே பார்ப்பார். அப்போ குரு உங்கள் ராசியை பார்க்கறனா என்னங்க நடக்கும்? தீர்க்கமாக ஒரு காரியத்தை தொட்டு செய்யக்கூடிய வல்லமை கிடைக்கும். குரு பார்க்க கோடிப்பா அவன் நிவர்த்தின்னு சொல்லியிருக்கிறனால எவ்வளோ பிரச்சனைகள், சங்கடங்கள், இடர்பாடுகள் கடந்த காலத்தில் இருந்திருந்தாலும் எல்லாத்தையும் மீண்டு வரக்கூடிய ஒரு காலமாக தான் 14/5/2025க்கு பிறகு நடக்கக்கூடிய குரு பயிற்சி இருக்க போகுது. அதற்கடுத்து 28/3/2025 சனி பயிற்சி ஆவார். அதாவது கும்பத்திலிருந்து மீனத்துக்கு போவார். அப்போ கும்பத்திலிருந்து மீனத்துக்கு போகும்போது சுபர்களை பொறுத்த வரைக்கும் திரிகோணமாக இருக்கக்கூடிய 1, 5, 9 இருக்கலாம். பாவர்களை பொறுத்த வரைக்கும் 1, 5, 9 இருக்கக்கூடாது. பாவர்கள் கேந்திரத்தில் தான் இருக்கணும், அல்ல மறைஞ்சிருக்கணும். அப்போ உங்களுக்கு துலா ராசிக்கு 5ஆம் இடத்துல சனி இருக்கும் பொழுது சுபகாரியங்களோ சுப நிகழ்ச்சிகளோ தள்ளி தள்ளி போகும். தன்னுடைய 3ஆம் பார்வையினால் 7ஆம் இடத்தை பார்க்கறனால. அப்போ குழந்தை பிறக்கிற தள்ளி போகும். குழந்தை இல்லாத நபர்களுக்கு வீண் விரைய செலவு ஏற்படும். திருமணமாகாத இளைஞர்கள், இளம்பெண்களுக்கு நிறைய காலமும் நேரமும் விரயமாக இருக்குமே தவிர கல்யாணம் ஆயிருக்காது. அப்போ சனியை பொறுத்த வரைக்கும் இந்த இடத்துலேருந்து 28/3/2025க்கு பிறகு இந்த இடத்துக்கு போகும் பொழுது கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் மன மகிழ்ச்சி கிடைக்கும்.
சுபகாரியங்கள், சுப நிகழ்ச்சிகள், குழந்தை இல்லாத தம்பதியருக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கிறது, உங்களோட விருப்பங்கள் நிறைவேறது அத்தனையும் நடக்கும். சனியை பொறுத்த வரைக்கும் பாவ கிரகமாக இருந்து 6, 8, 12ஆம் இடத்துல மறையும் பொழுது தன்னுடைய தீய கதிர்கள் வடிகட்டப்பட்ட நிலையில் இருக்கிறதுனால எந்த விதமான பாதிப்பும் இருக்காது. அப்போ துளாராசி என்பவர்களை பொறுத்த வரைக்கும் 28/3/2025க்கு பிறகு சுபகாரியங்கள், சுப நிகழ்ச்சிகள், நல்ல விஷயங்கள் செய்யலாம். அதற்கடுத்து ராகு பெயர்ச்சி 20/5/2025க்கு பிறகு இந்த ராகு பெயர்ச்சி, இந்த ராகுவை பொறுத்த வரைக்கும் மீனத்திலிருந்து இடதுபுறமாக கும்பத்துக்கு வருவார். எங்க ராகு 5ஆம் இடத்துல சஞ்சாரம் பண்ணுறது நல்லது இல்லையே, கெட்டது தானே அப்படின்னு சொன்னீங்கன்னா, அதற்கு முன்னாடியே குருவை பொறுத்த வரைக்கும் 14/5/2025 மிதுனத்துக்கு போகிறதுனால, அதாவது மிதுன வீட்டில் சஞ்சாரம் பண்ணக்கூடிய குருவை பொறுத்த வரைக்கும் தன்னோட 5ஆம் பார்வையினால் உங்கள் ராசியை பார்ப்பார். மிதுனத்தில் சஞ்சாரம் பண்ணிட்டு இருக்கக்கூடிய குருவை பொறுத்த வரைக்கும் தன்னோட 7ஆம் பார்வையினால் முயற்சி ஸ்தானத்தை பார்ப்பார். மிதுனத்தில் சஞ்சாரம் பண்ணிட்டு இருக்கக்கூடிய குருவை பொறுத்த வரைக்கும் தன்னோட 9ஆம் பார்வையினால் 5ஆம் இடத்தை ராகுவை பார்க்கும் பொழுது உங்கள் வாழ்க்கையில் குழந்தை இல்லாத தம்பதியருக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கிறது. மனமகிழ்ச்சியான நல்ல விஷயங்கள்லாம் நடக்கணுங்கிற அமைப்பு இருக்கிற ஒரு காரணத்தினால பெற்றவங்களும் பெரியவங்களும் சந்தோஷப்படக்கூடிய விதத்தில் சுபகாரியங்கள், சுப நிகழ்ச்சிகள் எல்லாமே 14/5/2025க்கு பிறகு நடக்கும். அப்போ குருவை பொறுத்த வரைக்கும் 14/5/2025க்கு பிறகு மிதுன வீட்டில் சஞ்சாரம் பண்ணும் பொழுது துலா ராசிக்கு அது பாக்கியஸ்தானம், பாக்கியம், அதிர்ஷ்டம், தந்தை, யோகஸ்தானம். அந்த இடத்துல குரு இருக்கிறது ரொம்ப நல்லது. குரு அந்த இடத்துல இருந்தால் தகப்பனால் உங்களுக்கு முன்னேற்றம் கிடைக்கும். தகப்பனாருக்கு உடல் ரீதியான மருத்துவ செலவு நிறைய ஏற்பட்டிருந்து குணமாகாமல் இருந்தால் பரிபூர்ண குணமடைவார். தகப்பனார் பூர்வீக வர்க்க வழி சொத்து உங்களை தேடி வந்து கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் அந்த குருவை பொறுத்த வரைக்கும் தன்னுடைய 5ஆம் பார்வையினால் உங்கள் ராசியவே பார்க்குறார். ராசியவே குரு பார்த்தா உங்கள் வாழ்க்கையில் எவ்வளோ பிரச்சனைகள் கடந்த காலத்தில் அனுபவிச்சிருந்தாலும் கூட அதில் சில படிப்பினைகளை கற்றுக்கிட்டு அடுத்த கட்ட நகர்வை நோக்கி முன்னேற்றத்துக்கு கொண்டு போகக்கூடிய ஒரு காலமாக தான் 2025 துளாராசி என்பவர்களுக்கு இருக்க போகுது. அது மட்டும் இல்லாமல் அந்த குரு 3ஆம் இடத்து அதிபதியாக இருந்து 9ஆம் இடத்துல அமர்ந்து தன்னுடைய 7ஆம் பார்வையினால் 3ஆம் இடத்தை பார்க்கிறார். 3ஆம் இடங்கிறது முயற்சி, தைரியம், முன்னேற்றம், இளைய சகோதர ஸ்தானம். அந்த இடத்த குரு பார்த்தா உங்கள் வாழ்க்கையில் தொட்ட காரியத்தை ஜெயிக்கக்கூடிய வல்லமை இருக்கக்கூடிய ஒரு காலமாக இருக்கிறனால முயற்சியின் மூலயமா முன்னேற்றத்தை அடைஞ்சு ஜெயிச்சே தீருவீங்க. படிக்கக்கூடிய குழந்தைகளை பொறுத்த வரைக்கும் உயர்ந்த மதிப்பெண் எடுப்பாங்க.
வாழ்க்கையில் வீடு கட்டணும், நிலவலம் பிடிக்கணும், உயர்ந்த அந்தஸ்துக்கு போகணும்னு நினைக்கக்கூடிய அத்தனை நபர்களுக்கும் துளாராசி என்பவர்களுக்கு ஒரு சிறப்பான ஒரு பொன்னான காலமாக இருக்கிறனால சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி சாதகமாக வாழ்க்கையில் ஜெயிக்கக்கூடிய ஒரு காலமாக தான் 2025 துளாராசி என்பவர்களுக்கு இருக்க போகுது. குரு தன்னோட 9ஆம் பார்வையினால் துளாராசிக்கு 5ஆம் இடத்துல வரக்கூடிய ராகுவை பார்க்கும் பொழுது ராகுக்குன்னு தனியாக எந்த பலனும் கிடையாது. அப்போ ராகு குருவுடைய பார்வையில் இருந்தால் குரு போல செயல்படுவார். குழந்தை இல்லாத தம்பதியருக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கிறது, மனமகிழ்ச்சியான நல்ல காரியங்கள் நடக்கிறது, விருப்பப்பட்ட வாழ்க்கை துணை உங்களுக்கு கிடைக்கிறது, திருமணமாகாத இளைஞர்கள் இளம்பெண்களுக்கு திருமணம் நடக்கிறது. இப்படிப்பட்ட நல்ல விஷயங்கள் நடக்கக்கூடிய ஒரு காலமாக தான் 2025 துளாராசி என்பவர்களுக்கு இருக்க போகுது. ராகு 5ஆம் இடத்துல வரும்பொழுது கேதும் 11ஆம் இடத்துக்கு போயிடுவார் இல்லையா? கேது 11ஆம் இடத்துக்கு போனால் கெடுபலன் தராது. 12ஆம் இடத்துல இருந்தால் கெடுபலன் தரக்கூடிய அதே கேது 11ஆம் இடத்துக்கு போகும் பொழுது விருப்பங்கள் நிறைவேறும், ஆசைகள் நிறைவேறும், போட்டித் தேர்வில் வெற்றி அடைஞ்சு அரசு வேலைக்குள் உள்ளே போவீங்க. அரசு வேலையில் இருக்கக்கூடிய மனிதர்களுக்கு கடந்த காலத்தில் போராட்டத்தை எதிர்கொண்டு நிம்மதியெல்லாம் வாழ்ந்துட்டு இருக்கக்கூடிய மனிதர்களாக இருந்தீங்கன்னா வரக்கூடிய 2025 அரசு வேலையில் இருக்கக்கூடிய மனிதர்களுக்கு உயர்ந்த பதவி கிடைக்கக்கூடிய ஒரு காலமாக இருக்கும். அரசியல்வாதிகளுக்கு பொறுத்த வரைக்கும் கடந்த காலத்தில் சனி தன்னுடைய 7ஆம் பார்வையினால் சிம்ம வீட்டை பார்த்ததுனால தேவையில்லாத கெட்ட பெயர், அசிங்கம், கேவலம், அவமானம் இதெல்லாம் அனுபவிச்சிருந்தாலும் கூட 2025 அரசியலில் புது வியூகத்தை பயன்படுத்தி அடுத்த கட்ட நகர்வு நோக்கி, அடுத்த கட்ட பதவியை நோக்கி போகக்கூடிய ஒரு காலமாக இருக்கும். அப்போ 2025 பொறுத்தவரையும் குரு பாக்கியஸ்தானத்தில் அமர்ந்து உங்கள் ராசியை பார்க்கறதுனாலையும், முயற்சி ஸ்தானத்தை பார்க்கறதுனாலையும், பூர்வ புண்ணிய ஸ்தானத்தை பார்க்கறதுனாலையும் கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் சிறப்பான அற்புதமான நல்ல வாழ்க்கையை மட்டுமே அனுபவிக்கக்கூடிய காலமாக 2025 இருக்க போகுது. அதற்கடுத்து பார்த்துட்டிங்கன்னா ராகு பெயர்ச்சிக்கு பிறகு 13/7/2025 28/11/2025 வரைக்கும் சனி மீன ராசியில் 6ஆம் இடத்துல மறைந்து வக்ரமானவார். அப்போ 6ஆம் இடத்துல சனி மறைஞ்சிட்டாவே தன்னோட பலத்தை இழந்துடுவார். வக்ரமாகும் பொழுது கண்டிப்பாக நல்ல பலன்களை எதிர்பார்க்கலாம். உங்களுக்கு ரொம்ப நாளாக தொழிலுக்கான முயற்சி எடுத்து அந்த தொழில் நடக்கவே மாட்டேங்குது, தள்ளி தள்ளி போயிட்டுருக்குன்னா விருப்பம் நிறைவேறக்கூடிய பாவத்தை சனி பார்த்தோன்னா விருப்பம் நிறைவேறலை. ஆனால் இந்த காலகட்டத்தில் புது தொழில் தொடங்கலாம், உங்களோட விருப்பங்கள் நிறைவேறும். வேலைக்கு போயிட்டு இருக்கக்கூடிய மனிதர்களுக்கு உயர்ந்த பதவி தானாகவே தேடி வரும். அப்போ குரு வக்கர பயிற்சி, சனி வக்கர பயிற்சி, இந்த ரெண்டில் சனி வக்கர பயிற்சி உங்களுக்கு சிறப்பான காலமாக இருக்கக்கூடிய அமைப்பு இருக்கிறதுனால 13/7/2025 28/11/2025 வரைக்கும் சிறப்பான காலமாக இருக்க போகுது. அப்போ கடந்த காலத்தை ஒப்பிட்டு பார்க்கும் பொழுது துளாராசி என்பவர்களை பொறுத்த வரைக்கும் செய்தொழில லாபம், கூட்டுத் தொழில்னால ஆதாயம், நண்பர்கள் மூலிமா ஆதாயம், உயர்ந்த மனிதரோட நட்பு இதெல்லாம் கிடைச்சி தெய்வத்தோட அனுகிரகத்தினால சிறப்பான வாழ்க்கையை வாழக்கூடிய ஒரு காலமாக தான் 2025 துளாராசி என்பவர்களுக்கு இருக்க போகுது.
எந்த தொழில் செய்கிறவங்களுக்கு மிகவும் சிறப்பாக இருக்கும். எந்த தொழில் செய்கிறவங்க எச்சரிக்கையாக இருக்கணும் அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா, துணி, நூல், ஜவுளி, பெண்கள் விரும்பக்கூடிய தொழில், நெருப்பு சம்மந்தப்பட்ட தொழில், இரும்பு சம்மந்தப்பட்ட கனரகம் சார்ந்த தொழில், உணவகம் சார்ந்த தொழில், இப்படிப்பட்ட தொழில் செய்கிறவங்களுக்கு மிகச்சிறப்பான ஆதாயம் கிடைக்கும். சனியுடைய காரகத்துவம் இருக்கக்கூடிய வேஸ்ட்டை காசாக்கக்கூடிய தொழில், டையிங், ப்ளீச்சிங், அயனிங், இது மாதிரி தொழில் செஞ்சிட்ருக்கிறீங்க, சாயப்பட்டறை வச்சு நடத்திட்டு இருக்கிறீங்க. இப்படிப்பட்ட நபர்களை பொறுத்த வரைக்கும் போராட்டத்தை எதிர்கொண்டு பிற்பகுதியில் ஆதாயம் கிடைக்கக்கூடிய ஒரு காலமாக இருக்கும். கணினி சார்ந்த துறையில் இருக்கக்கூடிய மனிதர்களுக்கு புதனோட வீட்டிலேயே குரு இருக்கிறனால சாதிக்கக்கூடிய ஒரு காலமாக இருக்கிறனால ஒரு கோடிங் தயாரிக்கிறீங்க, கேம் தயாரிக்கிறீங்க, புதுசாக ஆப் தயாரிக்கிறீங்க, சாஃப்ட்வேர் உருவாக்குறீங்க, கண்டிப்பாக சாதிக்கத்தான் போகிறீங்க. விளையாட்டுத்துறையில் சாதிக்க நினைக்கக்கூடிய மனிதர்களை பொறுத்த வரைக்கும் மூன்றாம் இடம் தான் விளையாட்டுத்துறையில் கை கால் பகுதியை குறிக்கக்கூடிய இடம். அந்த இடத்த குரு பார்க்கும் பொழுது ஜிம்னாஸ்டிக், விளையாட்டு, நடனம், நாட்டியம் இந்த மாதிரி துறைகள் மூலிமா பட்டம், பதவி, புகழ் கிடைக்கக்கூடிய காலமாக இருக்க போகுது. துளாராசியில் பிறந்த பெண்கள் நல்லா இருப்பீங்களா அப்படின்னு கேட்டுக்கிட்டிங்கன்னா, சனி மன மகிழ்ச்சி கொடுக்கக்கூடிய 5ஆம் இடத்துல கடந்த காலத்தில் இருந்தார். குரு தான் தனகிரகம், புத்திர காரகன். அவர் 8ஆம் இடத்துல மறைஞ்சிருந்தார். அப்போது குழந்தைகள்னால நிம்மதி இருக்காது, குடும்பத்தினாலே நிம்மதி இருக்காது, தனம்ங்கிற பொருளாதாரத்தில் நிம்மதி இருக்காது. எல்லாத்துக்கும் மேலே பார்த்துட்டிங்கன்னா கடந்த வருஷத்தை பொறுத்த வரைக்கும் மனசில் எந்த ஒரு விஷயத்தை தொட்டிங்கன்னா அந்த காரியம் தள்ளி தள்ளி தான் போயிருக்குமே தவிர ஆசைப்பட்ட விஷயத்தை, விருப்பப்பட்ட விஷயத்தை உடனே நடத்திருக்க முடியாது. ஏன்னா சனி தன்னுடைய 7ஆம் பார்வையில் விருப்பம் நிறைவேறக்கூடிய 11ஆம் இடத்தையும் பார்த்தார், மன மகிழ்ச்சின்னு சொல்லக்கூடிய 5ஆம் இடத்துல சனி இருந்தார். அப்போ பெண்களை பொறுத்த வரைக்கும் மிகப்பெரிய போராட்டத்தை கடந்து வந்திருக்கிறீங்க. ஆனால் 2025 மிகச்சிறப்பான காலமாக இருக்கிறனால குடும்பத்தில் இருக்கக்கூடிய பெண்களுக்கும், வேலை செய்யக்கூடிய பெண்களுக்கும், தொழில் செய்யப்படக்கூடிய பெண்களுக்கும் மிகச்சிறப்பான எதிர்காலம் இருக்கக்கூடிய ஒரு காலமாக 14/5/2025க்கு பிறகு இருக்க போகுது. விவசாயிகள் நல்லா இருப்பாங்களா அப்படின்னு கேட்டால், விவசாயிகளை பொறுத்த வரைக்கும் குரு செவ்வாயோட வீட்டை பார்த்துட்டு இருக்கக்கூடிய முதல் 5 மாதம் சிறப்பாக இருக்கும். அந்த 5 மாதத்துக்கு பிறகு 7 மாதம் சிறப்பு இருக்காது. கால்நடைகள் மூலிமா ஆதாயம் கிடைக்கலாம், ஆனால் விவசாயத்தின் மூலிமா ஆதாயம் கிடைக்காது. எச்சரிக்கையாக தான் இருக்க வேண்டும். அதே போல் காதல் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் இறங்கக்கூடிய இளைஞர்கள், இளம்பெண்களை பொறுத்த வரைக்கும் குருவை பொறுத்த வரைக்கும் முயற்சி ஸ்தானத்தையும் மன மகிழ்ச்சி ஸ்தானத்தையும் பார்க்கக்கூடிய குருவாக இருக்கிறதுனால விருப்பங்கள் நிறைவேறக்கூடிய ஒரு காலமாக 14/5/2025க்கு பிறகு இருக்க போகுது. கடந்த காலத்தில் சூரியனுடைய வீட்டை சனி பார்த்த ஒரு காரணத்தினால அரசு வேலையில் இருக்கக்கூடிய மனிதர்களுக்கு கடந்த காலத்தில் போராட்டம், பிரச்சனை, சங்கடங்கள் இதெல்லாம் இருந்திருந்தாலும் கூட, ஏன்னா சனியை பொறுத்த வரைக்கும் சிம்ம வீட்டை பார்க்கக்கூடாது. சனி சூரியனோட வீட்டை சமசப்தமாக பார்வையினால் பார்த்துட்டு இருந்தார். அப்போ அரசு வேலையில் இருக்கக்கூடிய மனிதர்களுக்கு எப்படா காலம் ஓடும் அப்படின்னு கடந்த 2 வருஷமாக சித்திரவதை அனுபவிச்சுட்டு இருந்திருப்பீங்க. ஆனால் இந்த வரக்கூடிய 28/3/2025க்கு பிறகு சனி பயிற்சியிலிருந்து உங்களுக்கு அந்த பிரச்சனையெல்லாம் விலகி அரசு வேலையில் இருக்கக்கூடிய மனிதர்களுக்கு சுதந்திரமான முறையில் செயல்பட்டு அடுத்த கட்ட நகர்வு நோக்கி பதவியை நோக்கி முன்னேற்றம் தரக்கூடிய ஒரு காலமாக 2025 இருக்க போகுது. அப்போது 2025 பொறுத்த வரைக்கும் சுபகாரியங்கள், சுப நிகழ்ச்சிகள், பொன் பொருள் சேர்க்கை, வாகனத்தினால் ஆதாயம், புது வாகனம் வாங்கிறது, இதெல்லாம் அமையக்கூடிய ஒரு காலமாகவும், தொழில் இல்லாத மனிதர்களுக்கு தொழில் தொடங்கக்கூடிய ஒரு காலமாகவும், வேலையில் அடுத்த கட்ட நகர்வு நோக்கி போக முடியாத மனிதர்களுக்கு போகக்கூடிய ஒரு காலமாக இருக்கிறதுனால ஒரு சிறப்பான நல்ல வாழ்க்கை மட்டுமே 2025 கொடுக்க போகுதுங்க. ரொம்ப நன்றிங்க. அடுத்த பேரில் சந்திக்கலாம். வணக்கம். 2026 தமிழகத்தை இளைய தளபதி விஜய் ஆழ்வாரான்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு இந்த காணொலியை பாருங்கள். உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் ஆசைப்பட்டது விரும்பினது அத்தனையும் நடக்கணும்னு இந்த காணொலியை பாருங்கள். உங்கள் வாழ்க்கையில் உங்கள் பிறந்த தேதிக்கு லக்கி நம்பர் தெரிஞ்சுக்கணும் இந்த காணொலியை பாருங்கள். கர்மானா என்னன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு 1.5 மில்லியன் மக்களால் பார்க்கப்பட்ட இந்த காணொலியை பாருங்கள். ரொம்ப நன்றிங்க. அடுத்த பிறகு சந்திக்கலாம். வணக்கம்.